சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வாழப்பாடி அப்படிங்கிற ஊர்ல தான் நம்ம தம்பி வந்திருக்காரு. இவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கையில் இருக்கிற பெரிய எலும்பு வந்து உடஞ்சி போச்சுங்க மக்களே. ஆக்சிடென்ட்டில் கீழே விழுந்ததில் அவங்க ஊரில் போய் கட்டு போட்டிருக்காரு. அது வந்து அவருக்கு ரெடி ஆகலை. அதாவது வந்து மாறி கூட்டிடுச்சு எலும்பு. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருந்தார். வந்ததுக்கப்புறம் நாம செக் பண்ணி பார்த்தோம். அவருக்கு வந்து கையை திருப்பவே முடியல, சிரமமாக தான் இருந்துச்சு. ஆமாம், அதுக்கப்புறம் மாறி கூடியிருந்த எலும்பை நாம கரெக்டாக எடுத்து பொருத்தி முதல் கட்டு போட்டோம். ரெண்டாவது கட்டுலேயே எனக்கு வந்து கை வந்து இப்போல்லாம் திருப்ப முடியுது அப்படின்னு சந்தோஷமாக சொல்லியிருந்தார். வலியும் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே குணமாயிட்டாருங்க மக்களே. அதுக்கப்புறம் நாம வெயிட் தூக்கி வச்சுட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நாம தம்பியை அனுப்பிச்சிட்டோம். நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவுக்கு மூணு கட்டில் நம்ம மிக குணப்படுத்திடலாம் மக்களே. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ண மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக சமீபத்தில் எலும்பு உடைஞ்சிருக்கிற மக்களுக்கு வந்து இது பேர் உதவியாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக. ஆமாம் மக்களே, நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட்டாக இருக்கு மக்களே.